ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வாக்காளர் பட்டியல் தீவிர சீர்திருத்தத்துக்கு அப்புறம் வாக்காளர் பட்டியல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு பட்டியலில் நம்மளோட பேர் இருக்குதா இல்லையா அப்படின்றத நம்ம எப்படி வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களோட பேர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து அப்ளை எப்படி பண்ண முடியும், அதற்கு என்னென்னலாம் தேவை, எப்படி வந்து அப்ளை பண்ணலாம், எங்கே அப்ளை பண்ணலாம், உங்கள் மொபைல் மூலமாகவே உங்களோட பேர் உங்களோட வாக்காளர் சீர்திருத்த பணியின் போது நடைபெற்று முழுமையெடுத்து உங்களோட பேரும் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த வாக்காளர் பட்டியல் சம்மந்தமான ஓட்டர் ஐடி சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் சிறப்பு சீர்திருத்தத்துக்கு பின்னாடி நமக்கு வாக்காளர் பட்டியல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் நம்மளுடைய பேர் வந்து இருக்குதா இல்லையா அப்படின்றத பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்மளோட பேர் இருந்தால் மட்டும்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓட் போட முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களோட பேர் இதில் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணணும். நீங்கள் ஓட்டர் ஐடியை வச்சுருந்தாலுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஓட் போடணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த சீர்திருத்த இந்த சிறப்பு திருத்தத்துக்கு அப்புறம் உங்களோட பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கணும். சாரி, இந்த ஓட்டர் லிஸ்ட்டில் உங்களோட பேர் இருக்குதா இல்லையா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம், எப்படி வந்து நம்ம மொபைல் மூலமாகவே நம்ம ஓட்டர் லிஸ்ட்டில் நம்மளோட பேர் இருக்குது அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய மாவட்டத்தில் உங்களுடைய தொகுதியில் உங்களோட பேர் வந்து எப்படி வந்து செக் பண்ணுறது, உங்களோட பேர் வந்து அதில் வந்திருந்தது அப்படின்னா தான் வந்து நீங்கள் அடுத்த வருடம் நீங்கள் ஓட் போட முடியும். ஸோ எப்படி வந்து செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலம் மாவட்டம், அந்தந்த மாவட்டங்களுக்கு அந்தந்த மாவட்டத்துடைய வெப்சைட்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. போய் ஒவ்வொரு மாவட்டங்களையும் voter list, Thoothukudi voter list, Tirunelveli voter list, சேலம்னு போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வரும். ஒருவேளை உங்களோட பேர் உங்களோட டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது, உங்களோட தொகுதியில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களோட பேர் வந்து அதில் இல்லை ஓட்டர் லிஸ்ட்டில் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், உங்கள் மொபைல் மூலமே பண்ணலாம். நீங்கள் வந்து ஆப்பில் பண்ணணுமா, ஆப்பில் பண்ணால் நீங்கள் எப்படி பண்ணலாம், இல்லை வந்து கவர்மெண்ட் வெப்சைட்டில் நீங்கள் எப்படி பண்ணலாம், இல்லை ப்ரௌசிங் சென்டரில் போய் எப்படி பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் எந்த தொகுதியை சேர்ந்தவர்கள் அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் தெரியுமே தவிர உங்களோட தொகுதிகள் ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ உங்களோட தொகுதியை நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வெப்சைட்டில் அழகாக பார்த்துடலாம். ஸோ எப்படி செக் பண்ணுறது அப்படின்றதையுமே நான் சொல்கிறேன். உங்களோட பேர் இந்த லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் மீண்டும் அதாவது எதில் செக் பண்ணலாம் அப்படின்னா elections dot T N government dot in இந்த வெப்சைட்டில் போயிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக் நேம் போட்டிங்க அப்படின்னால உங்களோட டிஸ்ட்ரிக்கு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொகுதி எந்த தொகுதி அப்படின்றத கேட்கும். ஸோ அந்த தொகுதியை போட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடியில் உள்ள எபிக் நம்பர் இபிஐசி அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை போட்டிங்க அப்படின்னாலே உங்களுடைய voterlist வந்து ஷோ ஆகும். ஷோ ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். நிறைய பேர் வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எதுலலாம் செக் பண்ணலாம் அப்படின்றதையுமே கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. Voter E C I government dot in அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா election electors search E C I government dot in அப்படின்ற வெப்சைட்டில் போயிட்டு உங்களுடைய ஓட்டர் எபிக் நம்பரை வந்து போட்டு உங்களோட பேர் அப்புறம் உங்களோட வயது எந்த தொகுதி அப்படின்றத போட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே வந்துடும். ஸோ வரலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ரீ அப்ளை பண்ணலாம். ரீ அப்ளை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே உங்கள் மொபைலில் பண்ணலாம். இல்லை வந்து ப்ரோசிங் சென்டர் இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் பிஎல்ஓ கிட்ட அப்ளை பண்ணலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணுறது வராதவர்களுக்கு அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிடுங்க.